முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே ஏழாம் தேதிக்கு பிறகு சூரியன் புதன் இணைந்து உருவாக்கும் புதாத்திய ராஜ யோகத்தால் நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜ யோகம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது மே ஏழாம் தேதி புதன் மேச ராசியில் நுழைகிறார். சூரியன் தற்பொழுது மேச ராசியில் சஞ்சரித்து வருகிறார். புதனும் சூரியனும் மேச ராசியில் சஞ்சரிக்க தொடங்கும் பொழுது புதாத்திய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது ஐந்து ராசிக்காரர்களுடைய துன்பத்தை போக்கப் போகுது. முக்கியமாக இந்த புதாத்திய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது இந்த ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புதாத்திய ராஜ யோகமானது மே ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசியின் பத்தாவது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களுடைய அதாவது சமூகத்தில் கௌரவத்தையும் புகழையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தால் கடக ராசிக்காரர்களுக்கு நிதி நெருக்கடிகள் வராமல் இருக்கும். இத்தனை நாட்களாகவே ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்பொழுது பார்த்தாலும் நிதி நெருக்கடி வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. மேலதிகாரிகளுடனான நெருங்கிய உறவை இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுடைய செயல்களுக்கான பலன்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். சிலர் வந்து பலவிதமான முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அவர்களுக்கு வெற்றி என்பதோ நல்ல பலன்கள் என்பதோ கிடைக்கவே கிடைக்காது. ஆனா இந்த புதாத்திய ராஜ யோகம் காரணமாக கடகராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு பல மடங்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய மனதில் இருக்கின்ற அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் இந்த நேரத்தில் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நிம்மதியானது இந்த நேரத்தில் திரும்பும். நீண்ட கால உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதாவது அலுவலகத்தில் பெரிய சாதனைகளை இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய முடியும். முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டமானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடித்தர இருக்கிறது.
இதை தவிர உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் ஒரு சூழ்நிலை என்பது அமையவே அமையாது. உங்களுடைய நீண்ட கால நீண்ட வருட பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த புதாத்திய ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் இல்லாமல் போக போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. கடகராசிக்காரங்களே, சொந்தமாக தொழிலை தொடங்கிவிட்டு தொழிலில் லாபமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நஷ்டத்தை சந்தித்து கொண்டு எதற்காக தொழிலை தொடங்கினோம் என்று மனதளவில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கீங்க. அதற்கெல்லாம் ஒரு பெரிய முடிவு வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் இரட்டிப்பு லாபம் அமைய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் இந்த ராஜ யோகத்தால் நடக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையே வர இருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக புதாத்திய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் ஒன்பதாவது வீட்டில் இந்த ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே ஏழாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அதில் சாதனைகளை செய்து வெற்றிகளை படைக்க முடியும். அப்பேற்பட்ட நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில். பல சிரமங்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து காணாமல் போகும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் துணையுடன் நீங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை இந்த நேரத்தில் சாதிக்க முடியும். சரியான முடிவுகள் எடுப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் தேடி வர இருக்கிறது. நீங்கள் எடுக்க போகும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மையாக மட்டுமே அமையக்கூடும். அப்பேற்பட்ட நல்லது அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. உங்கள் குழந்தைகள் மூலமாக சில நல்ல செய்திகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. அதாவது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத லாபத்தை எல்லாமே இந்த நேரத்தில் அடைய முடியும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே சிம்மராசிக்காரர்களை உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த புதாத்திய ராஜயோகமானது உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக தனிப்பட்ட முறையிலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதாத்திய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களின் ஏழாவது வீட்டில் புதாத்திய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக பல மகிழ்ச்சியான தரு அதாவது தருணங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களை உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வந்து வாழ இருக்கிறீங்க. உங்கள் துணையுடன் எத்தனை பிரச்சனைகள் இத்தனை நாட்களாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய மூதையாருடைய சொத்துக்களை நீங்கள் இந்த நேரத்தில் மீண்டும் பெற முடியும்.
உங்களுடைய சொத்துக்கள் உங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப் போகிறது. கடன் பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் தீர்க்க முடியும். நீண்ட வருடங்களாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க முடியாமல் பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது பல சாதனைகளை நீங்கள் இந்த நேரத்தில் செய்ய முடியும். எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பராக இருந்தாலும் சரி, நீ வாழ்க்கையில உருப்படவே மாட்ட அப்படின்னு பல முறை உங்களிடம் சொல்லியிருப்பார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு விடாமுயற்சியாக நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு வரீங்க. அந்த விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியாக மாறக்கூடு, அதாவது மாறக்கூடும். அப்படி மாறும் பொழுது அவங்களே வந்து வாயடிச்சு போற அளவுக்கு ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கிறது. தொழிலில் முன்னேற உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் வளர புதிய வாய்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக புதாத்திய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் ஐந்தாம் வீட்டில் புதாத்திய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தால் தனுசு ராசிக்காரர்கள் வணிகத்துறையை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் லாபத்தை இந்த நேரத்தில் அடைய முடியும். அதாவது தனுசு ராசிக்காரங்க அவர்களுடைய பெயரையும் புகழையும் இந்த நேரத்தில் நீங்க யாருன்னு நிரூபிப்பீங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அதாவது தனுசு ராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களை தேடி வர இருக்கிறது. முக்கியமாக இத்தனை வருடங்களாக உங்களை சுற்றி இருக்கும் உங்களது எதிரிகள் இந்த நேரத்தில் உங்களது நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நெருக்கமும் புரிதலும் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே உங்களது திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவு, இதை தவிர ஒரு சந்தோஷமும் இருந்திருக்காது. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை உங்களுக்கு ஏற்ற தகுதியான வரன் அமைய இருக்கிறது. முக்கியமாக இந்த புதாத்திய ராஜ யோகம் காரணமாக முக்கியமா நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சகல நன்மைகளை பெறப்போகின்றனர். பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அதாவது தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி, நான்காவது ராசி தனுசு ராசி. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.